கொழும்பு பௌத்தாலோக மாவட்டத்தில் அமைந்துள்ள காணியொன்றை ஊழலுக்கு எதிர்ப்பு குரல் என்ற அமைப்பினர் கண்காணிப்பதற்காக இன்று சென்றிருந்தனர். புதிய ரஷ்ய தூதரகம் அமைகின்ற இந்த காணியின் உரிமை குறித்து சிக்கல்கள் காணப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதிய தூதரக அலுவலகத்தை அமைப்பதற்காக இந்த காணியை இலங்கை அரசாங்கம் வழங்கியுள்ளதாக இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது.
தாலூக்கு மாவட்ட இலக்கம் 404 என்ற இடத்திற்கு ஊழல் எதிர்ப்பு குரல் என்ற அமைப்பினர் குறித்த காணியின் உரிமையாளர் என கூறும் பெண்ணுடனேயே அங்கு சென்றிருந்தனர்.
මේ තියෙන්නේ.
இதன் உரிமையாளர் யார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எவ்வாறு இவர்கள் செயற்படுகின்றனர் என்பதுதான் பிரச்சனை.
මේ ඔක්කොම තියෙද්දි කොහොමද මේව කරන්න කියන එක තමයි අපිට තියෙන එකම සැකේ. මේක අපේ පෞද්ගලික ඉඩමක්. හරිද? මේක රෂ්‍යානු
இது எமக்குரிய தனியார் காணியாகும். இதனை ரஷ்ய தூதரகம் சுவீகரித்துள்ளது. எமக்கு எவ்விதமான அறிவிப்பையும் விடாது கட்டடம் ஒன்றை அமைக்கின்றனர். இந்த காணிக்காகத்தான் 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பொரல சந்தியில் எனது தந்தை கொலை செய்யப்பட்டார். நாங்கள் உயர்மட்ட அதிகாரிகளிடம் சென்று நீதி கோரினோம். ஆனால் பயனில்லை. எம்மிடம் உறுதியுள்ளது. நீதிமன்றம் சென்ற போதிலும் அவர்கள் எம்முடன் பேசுவதற்கு வரவில்லை. அனைத்து நீதிமன்றங்களுக்கும் சென்றோம், அவர்கள் வரவில்லை. மேர்வின் சில்வா, பாதாள குழு தலைவர் பிரின்ஸ் கோலம் மற்றும் ஆகியோர் இதன் பின்னணியில் உள்ளனர். இந்த அரசாங்கத்தினால் எமக்கு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
අපිට වුණේ මේ අසාධාරණ සාධාරණයක් ඉෂ්ට වෙයි කියලා මේ ආණ්ඩුවත් සමග. ඒක තමයි අපි බලාපොරොත්තු.
காணிக்குள் செல்வதற்கு முயற்சித்த போதிலும் அதற்கு அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அனுமதி வழங்கவில்லை என அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கூறினர். பாதுகாப்பு அதிகாரிகள் அனுமதி வழங்காத நிலையில் குழுவினர் காணிக்குள் சென்றமையினால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது.
මේ අක්කර 4.5ට අදාළව
எவ்விதமான சட்டமுறையை பின்பற்றி இந்த 4.5 ஏக்கர் காணியை சுவீகரிக்கவில்லை. இது குறித்து கலந்துரையாடவே இங்கு நாங்கள் வந்தோம். ஒரு சதம் கூட வழங்காது இந்த காணி உரிமையாளர்களை விரட்டியமை எந்த வகையில் நியாயம் என நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்கின்றோம். தேர்தலில் தோல்வி அடைந்த பின்னர் இங்கிருந்த பெயர் பதாகையை கழற்றி எறிந்துவிட்டனர். இதன் பிரகாரம்தான் இதன் உண்மை நிலை வெளியில் வந்தது. இது ரஷ்ய தூதரகம் இல்லை என்பது நமக்கு தெரியும்.
සේනාපති කාර්යාලය නෙවෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
අපි හම්බෙන්න ඇවිල්ලා තියෙනවා ඇත්ත අයිතිකරුවෝ.
உண்மையான உரிமையாளர்கள் நம்மை சந்திக்க வந்துள்ளனர். உரிய ஆவணங்கள் அவர்களிடம் உள்ளது. எனவேதான் ஊழல் எதிர்ப்பு குழு அமைப்பினர் இங்கு வந்தனர். உண்மையான உரிமையாளர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள வந்துள்ளோம். சட்ட விதிமுறைகளை பயன்படுத்தி சுவீகரிப்பு முன்னெடுக்கப்படவில்லை. ஆகவே சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
ඒ නිසා දූෂණ විරෝධී හඬේ අපි අධිකරණ ක්‍රියාමාර්ග ගන්න කටයුතු කරනවා.
இந்த விடயத்தை தெளிவுபடுத்தி இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த காணியில் இலங்கைக்கான ரஷ்ய தூதரக அலுவலகம் அமையப்பெற்று வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான ரஷ்ய தூதரக அலுவலகம் அமையப்பெறும் கொழும்பு பௌத்தாலூக்கு மாவட்ட இலக்கம் 404 என்ற இடத்திற்குள் சிலர் நுழைந்து அமைதியின்மை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காணியை 2846 என்ற இலக்க உறுதியின் மூலம் 1986ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி இலங்கை அரசாங்கத்திடமிருந்து ரஷ்ய தூதரகம் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த காணி தொடர்பாக எவ்விதமான அழுத்தங்களும் ஏற்படவில்லை என்றும் தூதரகம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆகவே நேற்று இடம்பெற்ற சம்பவம் மீண்டும் ஏற்படாதவாறு கவனத்தில் கொள்ளுமாறு வெளிவிவகார அமைச்சரிடம் ரஷ்ய தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. குறித்த காணியின் உறுதி என கூறிய ரஷ்ய தூதரகம் ஆவணங்கள் சிலவற்றை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு அனுப்பி வைத்துள்ளது.